Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 3 டேபிள் டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் மாவில் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஷீரா செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் கோதுமாவுக்கு முக்கால் கப் சர்க்கரையை சேர்த்து முக்கால் கப் சர்க்கரைக்கு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும். நம்ம குலோப் ஜாமுன் செய்கிற மாதிரி பிசு பிசு தன்மை இருந்தால் போதுங்க. சர்க்கரை கரையிற சமயத்தில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், பிசு பிசு தன்மை இருக்குது. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ண பீஸை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்ததும் ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்பவும் திக்காக தேய்க்காம இந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் ஒரு நைஃபால் ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டர் அந்த மாதிரி சின்ன சின்ன கோடாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இதுக்கு மேலே நெய் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவு எடுத்து கொஞ்சம் இந்த மாதிரி தூவிட்டு ரெண்டாக மடிச்சிக்கலாம்.
இப்போ மறுபடியும் நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு மாவு கொஞ்சம் தூவி இன்னொரு மடிப்பாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்ததும் ஓரங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்டராக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபோல்ட் பண்ணதும் இலை ஷேப்புக்கு வந்துடுச்சு. ஓரங்களை ப்ரெஸ் பண்ணி பார்த்தா அழகான நம்ம இலை ஷேப் வந்துடுச்சுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் செவந்து பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண ஷீராவில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். அதிக நேரம் டிப் பண்ணாமல் உடனே நம்ம ஸ்வீட் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கோதுமை மாவு ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு கப் கோதுமை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது தீபாவளி பலகாரமாகவும் செஞ்சு கொடுத்தா அசத்துங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.